பீட்டர் நர்சரி அண்ட் ப்ரைமரி ஸ்கூலில் பாப்பா அஞ்சாவது வரைக்கும் படித்தாங்க. இப்போது ஆறாவது ஆல்ஃபா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறதுக்காக சேர்த்துருக்கோம். யூனிஃபார்ம்ஸ் எடுக்கிறதுக்காக கிஷ்கிந்தா, வெஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,045 இந்த கடைக்கு வந்திருந்தோம். அவ்வளோ சூப்பராக கஸ்டமர் சர்வீஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்த உடனே இந்த ரன்னிங் மெட்டீரியல் தான் எங்கள் ஸ்கூலுக்கு தேவையான ஒரு யூனிஃபார்ம். அதனால் இது எல்லாத்தையும் நாங்கள் ரன்னிங் மெட்டீரியலில் வாங்கிட்டோம். அதே மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் ஒரு செட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். என்னோடய ஃப்ரெண்டு பூங்கோதை, என்னோடய ஸ்கூலில் படித்தவங்க, என்னோட one of the best friend. அவங்கள நான் இந்த கடைக்கு போகும்போது எதிர்பாராத விதமாக பார்த்தேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையிலேயே. உங்கள் ஸ்கூல்லேயும் நீங்கள் படித்தவங்கள இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.